எல்லோருக்கும் வணக்கம். Pandora Ulagam உங்கள் தமிழ் உண்மையான அமானுஷ்ய பாட்காஸ்ட் சேனலுக்கு வரவேற்கிறோம். இங்கே நாம் பகிர்ந்து கொள்ளும் கதைகள் வெறும் கதைகள் அல்ல, அவற்றை அனுபவித்தவர்களின் வாழ்க்கையை உலுக்கிய உண்மை சம்பவங்கள். இங்கே இந்த சேனலில் நீங்கள் புனைகதை அல்லது பேய் கதைகளைக் காண மாட்டீர்கள், ஆனால் உங்களை திகிலடையச் செய்யும் உண்மையான நிகழ்வுகளை மட்டுமே கேட்க முடியும்.
ம்.
Hello viewers, welcome back to our channel Pandora Ulagam. நான் உங்கள் Jenny. Welcome to Pugazh sir. Hi sir, how are you?
I am fine, Jenny. How are you?
All well sir, by God grace. So what what's new? What thrilling, chilling story you are you have come with?
இந்த ஸ்டோரி, இன்னைக்கு சொல்ல போகிற ஸ்டோரி வந்து ரொம்ப பெரிய ஸ்டோரி கிடையாது.
Okay.
It's a very small story. It's a real incident actually.
Mm-hmm.
Actually the story come through from one of my subscriber.
Wonderful.
Actually, this incident is happened with him.
Oh, okay.
இந்த சம்பவம் வந்து அவங்க வீ அவங்க ஃபேமிலியிலே நடந்த ஒரு சம்பவம்.
Mm-hmm.
ஆஹ் என்ன ஆகுதுன்னா, last year Last year வந்து இவங்க வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து கல்யாணம்.
Mm-hmm. Okay.
ஐ மீன் இவருக்கு அக்கா, இவருக்கு ம- ஆஹ் இவரோட ஃபேமிலியை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன்.
Ah.
They are very well settled family.
Mm-hmm.
They are basically tyre resellers actually.
Okay, okay.
So அவங்க டயர் வந்து wholesaler actually.
Mm-hmm.
So they are very well settled family in Delhi.
Mm-hmm.
அவங்க சொல்கிற ஒரு க கதை ப- பேர் வந்து நம்ம we can keep him as Rajesh as a name.
Okay.
Rajesh வந்து வீட்டில் இது நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட்.
Uh-huh.
என்ன ஆகுதுன்னா, போன வருஷம் அவங்க வீட்டில் வந்து அவங்க தங்கச்சிக்கு, Sorry, அவங்க அக்காவுக்கு கல்யாணம்.
Mm-hmm. Uh-huh.
இவங்க ஃபேமிலியில் மூணு பேர் சிப்ளிங்ஸ்.
ஓகே.
இவங்க பெரிய அண்ணன், ஆஹ் அப்புறம் அடுத்தது அக்கா, அப்புறம் இவர்.
Mm. Okay.
So this is the his family and அம்மா அப்பா, அப்புறம் ஃபேமிலி கல்யாணம் இதாவது அவங்க தங்க அக்காவுக்கு வந்து basically she had a love marriage.
Mm.
So it அதுவும் டெல்லியில் வந்து கல்யாணம் இப்போ பண்ணணும், அஹ் ரொம்ப பாஷாக பண்ணணும், ஏன்னா எல்லா ரிலேட்டிவ்ஸும் இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு what they did, நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க.
Okay. Mm-hmm. Mm.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, I'm just changing the place name, it is not that spot actually.
Mm-hmm.
It is now let's say Connaught Place பக்கத்தில் ஒரு ஏ Area இருக்குது.
Mm-hmm. Mm-hmm.
It's a very posh area.
Mm-hmm.
ஒரு ஆக்சுவலி அந்த இடத்துல இவருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டிசைட் பண்ணுறாங்க, கல்யாணம் நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாம். ஏன்னா அங்கே வந்து ட்ராவல் வைஸ் வந்து எல்லாருக்கும் வந்து it's like a center point.
Ah.
எல்லாருமே வந்து அங்கே க அசம்பிள் ஆகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த இடத்துல பெரிய ஒரு ஹால் புக் பண்ணிடுறாங்க கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு.
ம்.
கல்யாணம் எப்படின்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ம- அதுக்கு வந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹோட்டல்னா ரொம்ப அதிகமாக காஸ்ட் ஆகுது, எல்லாத்தையும் அகாமடேட்டும் பண்ண முடியாது, because it has happened in December.
ம்ஹ்ம். ம். Okay.
December நேரம்னா கல்யாண சீசன் அங்கே டெல்லியில்.
ஓகே.
So it is every now and then அங்கே எதுவுமே கேட்டரராக இருக்கட்டும், மேரேஜ் அசம்பிளராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், it won't be free.
Jam packed. ம்ஹ்ம்.
So அவங்க எது ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. கடைசியோல வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரோக்கர்கிட்ட வந்து எ- எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு பங்களோ மாதிரியாச்சும் கொடுங்க, because பெரிய ஃபேமிலி வருது, அஹ் அவங்கள எங்களை ஒரு இடத்துல வந்து அகாமடேட் பண்ணணும், but it has to be posh also, பாஷாகவும் இருக்கணும், கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஸோ ஹோட்டலில் எங்கேயுமே அவைலபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட் ப்ரோக்கர் என்ன பண்ணுறான், பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்லிட்டு அவன் ஒரு இடத்த சொல்லிடுறான், இந்த ஒரு பங்களோ இருக்குது, இங்கே நீங்கள் த தங்க வச்சிங்கன்னு சொல்லிட்டு போது ஓகே சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகிடுது.
ம்.
அந்த இடத்துல என்ன ஆகிடுதுன்னா it's a three floorer bungalow, மூணு ஃப்ளோரர் பங்களோ, அதுக்கு மேலே வந்து டேரஸ் மெத்தை.
Okay. Oh! Ah, understood.
ஓகே, So அந்த மாதிரி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் பூராமே இவங்க புக் பண்ணிக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரு அப்படின்னா ground floor, first floor, second floor, அதுக்கப்புறம் terrace.
Okay.
So that is why I said three. So ground ஃப்ளோரில் இவங்களுக்கு எல்லாமே புக் ஆயிடுச்சு. நல்ல பெரிய லாவிஷான வீடு, ரொம்ப எல்லாமே ஃபர்னிஷ்ட், எல்லாமே இருக்குது உள்ள.
ம். ம்ஹ்ம்.
அது having six toilets actually, and that too what you say well furnished thing.
Okay.
So they have given to him and they were very happy.
ம்ஹ்ம்.
So என்ன ஆகிடுது, க அங்கே வந்து கல்யாணம் ஒரு வா- ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து மெஹந்தி, சங்கீத் அந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஆ, ரைட்.
அப்படின்னா மியூசிக் இதெல்லாம் நான் இது இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாளைக்கு ஹல்தி அப்படின்னா மஞ்சள் ஃபங்க்ஷனு, மஞ்சள் வைக்கிற வி- விழா இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு நாளைக்குன்னா இன்னைக்கு வந்து அவங்க வந்து சிம்பிளான ஒரு மே மே இது பண்ணிக்கிட்டு அவங்க தங்கச்சி என்ன பண்ணிது, சாரி அவங்க அக்கா வந்து ரொம்ப மேரேஜ்னா தெரியும்ல, அவங்களோட ஃபியான்சியோட பேசிக்கிட்டே இ- இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
எல்லாரும் கீழே பிஸியாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த இடம் ஸ்பாட் எப்படின்னா, அந்த பங்களோனா டேரஸுக்கு போகிறதுக்கு வந்து வெளியிலேருந்து ஸ்டேர்ஸ் இருக்குது.
ம்.
You know that circular stairs, இரும்புல வந்து அப்படியே சர்க்குலர் அப்படியே round ரவுண்டாக மூவிஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஸ்டேர்ஸ்.
Aha, I've seen. In old movies we have seen.
அதுவும் எப்படின்னா இ- இந்த பக்கமும் இருக்குது, அந்தாண்ட எண்ட்லேயும் ஒன்று இருக்குது.
Ah,
அப்படின்னா ஒரு பக்கம் நீங்கள் ஏறினாக்கா அடுத்த எண்ட்லேயும் அதே போல் ஸ்டேர்ஸில் இறங்கிடலாம்.
okay. ம்.
ரெண்டு ஸ்டேர்ஸ் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னோட ஃபியான்சி கிட்ட பே- பேசிக்கிட்டே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்டேர்ஸில் ஏறி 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 she goes to terrace.
Okay.
மத்தியான நேரம் There it's a proper day also.
ம்ஹ்ம். ம்.
மத்தியானத்தில் இவங்க போகிறாங்க. போயிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த டே டேரஸில் போனதுமே டேரஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கீழே குனிஞ்சி அப்படியே அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருந்து சடீர்னு பார்க்குறாங்க, அந்த டேரஸோட வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாலில் வந்து Side வாலில் ஒரு ஒரு பொண்ணு உக்காந்துருக்கு உக்காந்துருக்குது.
ஆஹா. Side walls.
அதுவும் கல்யாணம் கல்யாணம் இதில் இந்த சிவப்பு சாரீலாம் வந்து நார்த் Indians marriage நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரெட் கலரில் தான் அவங்க கல்யாணம் Sorry இருக்கும்.
Oh, okay. Full ghagra and all, huh?
அதுவும் அந்த கூங்கட் மாதிரி அப்படின்னா அந்த முக்காடு மாதிரி போட்டுக்கிட்டு நல்ல இதில் வந்து அந்த இதில் உக்காந்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவங்க த- அக்காவுக்கு என்ன ஃபீலாக இருக்குன்னா, நம்ம மட்டும்தானே நமக்கு இருக்கிறோம், ஒரு வேளை ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வந்து அஹ், யா- யாருமே இல்லைன்னு சொன்னால் ஒரு வேளை அங் அங்கேயும் கல்யாணம், ஏன்னா கல்யாண சீசன் தானே, அங்கே இருக்குமா அது.
ம்.
ஆனால் அந்த பொண்ணு எதுக்கு அந்த இடத்துல உக்காந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இது கேட்குது இவங்க அக்கா.
ம்.
ஓ ஹலோ, நீங்கள் யாரு, எதுக்கு நீ அங்கே உக்காந்துருக்க, அதுவும் கல்யாணம் ட்ரெஸ்ஸில் எதுக்கு நீ அங்கே போய் உக்காந்துருக்கன்னு கேட்கும்.
ம். அட்டையர். ம்.
எந்த பதிலும் வரல.
ஓ.
ஸோ இது என்ன பண்ணியிருக்கேன், என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், டெல்லி இப்போ பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, எதுவுமே கொஞ்சம் ஈகோவில் எடுத்துக்கிறது ரொம்ப நேச்சுரலாக எடுத்துக்குவாங்க.
ம். ரைட், ரைட்.
என்ன நான் கேட்டு கூட பதில் வரலன்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் முன்னாடி போய், என்னம்மா நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன இவ்வளோ இது இப்போ ஈகோ காட்டிக்கிட்டு இருக்க சொல்லிட்டு இவங்க போ- போய் கிட்ட போயிட்டு, she was just ஒரு five steps behind that girl who are sitting in the bride dress, bridal அட்டையரில் உக்காந்துருக்காங்க.
ம். ம். Okay. Bridal அட்டையரா?
என்ன பண்ணியிருக்கேன், என்னம்மா இவ்வளோ நேரமாக உன்கிட்ட பே ஒன்னத்தை ஒன்ட்ட தானே கேட்டிருக்கேன்னு செவிடா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கோ ஆத்திரமாக கேட்டதுமே இந்த that girl turned back.
ம். Okay.
She shivered like hell.
Okay.
She got freezed. அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா பூரா முகம் எரிஞ்சு போயிருக்குதாம்,
Oh God.
கையெல்லாம் எரிஞ்சு போயிருக்குதாம்.
Oh my God.
இது ஃபுல்லாக டேர்ன் பண்ணியிருக்குது. இவங்க அக்கா பேந்து அந்த அஃப்கோர்ஸ் யாருக்கு தான் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த பார்த்தா she screamed to hell. கத்திக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டேர்ஸை எடுத்து எடுத்து வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இவங்க ஓ- ஓடி இருக்காங்க.
Aha. Ah.
சடீர்னு she is feeling that she is running behind her.
Oh.
சிரிச்சுக்கிட்டே ஒரு டெவிலிஷான ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு பின்னாடி. So she got almost fainted. அந்த ஸ்டேர்ஸ்லேயே வீந்து she came down.
Oh God.
Fortunately அந்த ஸ்டேர்ஸை விட்டு அவங்க வெளியில் கீழே விழுவல. ஸோ அந்த ஸ்டேர்ஸ்லேயே அது ரோல் ஆகி ரோல் ஆகி ரோல் ஆகி அவங்க அக்கா கீழே ரோல் ஆகி வந்திருக்காங்க.
Ah. Ah.
ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வீட்டில் எல்லாமே கொஞ்சம் அஃப்கோர்ஸ் எல்லாருமே பிஸியாக தானே இருப்பாங்க, பொருளை எடுக்க கொள்ள இருக்கும்போது இவங்க அக்கா கத்துனதுமே ஒடியாந்துருக்காங்க. இவங்க பெரியப்பா, இவங்க யார் கதை சொல்கிறவர், அப்புறம் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் எல்லாருமே வந்து பார்க்கும்போது இவர் கிடக்குதான் அடிபட்டு எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து இன்ஜுரி ப்ரூவிஸ் ஆகி க கிடக்குறாங்க.
ம். ஓ!
எல்லாரும் எழுப்பி என்னாச்சு முன்னி, அவங்கள வந்து இப்போ பெட் நேம் வந்து முன்னி, முன்னிக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி இது இப்படி கல்யாணம் இந்த மாதிரி வ- வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் இதுக்கு இதாகிடுச்சுன்னு, சரி சரி நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
ம். ஆ.
போய் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இது பண்ணதுமே டாக்டர் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு சி அது வந்து ஹேர் லைன் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, கால்லையும் ஆயிருக்குது, கையிலையும் ஆயிருக்குது, அதே போல் ஷோல்டரில், அப்படின்னா அஞ்சாறு இடத்துல வந்து இன்ஜுரி, ரொம்ப ஸ்ட்ராங்கான இன்ஜுரியாக இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ எனக்கு தெரியாது மேரேஜ் எப்படி நீங்கள் இது. அப்போ அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இல்லை டாக்டர் ஏதாச்சும் பண்ணுங்க, ஏன்னா மேரேஜ் எப்போ போஸ்ட்போன் பண்ணாக்கா அப்புறம் பையன் வீட்டில் வந்து வேறு விதமாக எடுத்துக்குவாங்க, வேண்டாம் நீங்கள் ஏதாச்சும் இது பண்ண. ஸோ பெயின் கில்லர்ஸ் அதெல்லாம் இது பண்ணி ரெண்டு அப்படி இருந்தும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாள் நீங்கள் எங்களோட அப்சர்வேஷனில் வச்ச வச்சு தான் ஆகணும்னா இவர் வச்சு இவரை அனுப்பியிருக்காங்க. ஸோ இவங்க வீட்டுக்கு வந்துட்ட பிற்பாடு என்ன ஆகிடுதுன்னா, இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரூமெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணணும், ஏன்னா கல்யாண வேலை இருக்குது சொல்லிட்டு அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லாம் இது பண்ணணும்னு இவங்க சொல்லி வச்சுருந்துருக்காங்க அங்கே அந்த பங்களோ பக்கத்தில்.
ம். ரைட். ம். ஓகே.
ஸோ அங்கே ஒரு டீ கடைக்காரர் என்ன பண்ணியிருக்கார், சார் நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு யாராச்சும் ஆள் வேணும்னு, இந்த இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா அந்த ஒரு இடத்த ஸ்பாட் சொல்லியிருக்காரு, அங்கே தெரிகிற இது இப்போ வீட்டு மூணாவது வீடு வந்து ஒரு கிழவி இருக்கும், ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, ஒரு ப பாட்டிமா இருக்கிறாங்க, நீங்கள் வேணாலும் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், அவங்க தான் இங்கே நார்மலாக க்ளீன் பண்ணுறது அவங்க தான்.
ம். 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 ம்.
இப்போ இப்போ அவங்களுக்கு உடம்புக்கும் முடியல, அவங்களுக்கும் இப்போ பணம் கொஞ்சம் தேவைப்படும், கொஞ்சம் ரொம்ப ஏழை, நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னாக்கா அவங்க க்ளீன் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்போ என்ன ஆயிருக்குன்னா, கதை சொல்கிறவரும் அவரோட அண்ணனும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போயிருக்காங்க.
ம்.
போய் அந்த க பாட்டிமாட்ட க்ளீன் பண்ண வர கூப்பிட போயிருக்காங்க.
ம்.
ஸோ கூப்பிட்ருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ண வாங்க, எந்த இடத்துலன்னு சொல்லும்போது அவங்க கா சொல்லியிருக்காங்க இந்த இடம் தான் சொல்லும்போது, அப்போயே அந்த லேடி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் முறைச்சி இப்போ இப்படி உத்து பார்த்தா அப்படி அந்த இடமா, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
அதே போல் வந்திருக்காங்க. ச அதே போல் வந்து அவங்க க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க த அக்கா படுத்திருக்கிற ரூமுக்கு இப்போ போகிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அங்கேயும் க்ளீன் பண்ணணும், எல்லாம் பொருள் எடுத்து வைக்கிற இப்போ ஏதாச்சும் வேலை இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க போயிருக்காங்க. போகும்போது இந்த அவங்க இது உக்காந்துருக்குது இந்த பொண்ணு. இந்த பொண்ணை பார்த்துட்டது இவங்க யார் இதுன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
இவ ராஜேஷ் சப்ஸ்கிரைபர் இருக்கார், அவர் என்ன சொல்றாரு, இதுதான் எங்கள் அக்கா, இவங்களுக்கு தான் கல்யாணம்னு சொல்லி, இதுதான் மணப்பொண்ணா சொல்லும்போது ஆமாங்கன்னு சொல்லி இந்த பொண்ணை உத்து பார்த்துட்டு இந்த வீடை பார்த்துட்டு இப்படி இப்படி தலையை இல்லைன்னு நம்ம சொல்கிறோம்ல அந்த மாதிரி ஹோப்லெஸ்ஸாக தலையாட்டிட்டு வந்திருக்குது.
ம். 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 ம்.
வந்துட்ட உடனே இவங்க அது பார்க்கும்போதே தெரியுது அந்தந்த இடத்துல பேண்டேஜ் ஆகிருக்குது. என்னாச்சு உங்கள் அக்காவுக்குன்னு சொல்ல, இந்த மாதிரி நேற்று வந்து பேந்துருச்சு, எங்கள் அக்கா கீழே விழுந்துருச்சு ஸோ சொல்லும்போது எங்கே மேலே போ டேரஸில் போச்சான்னு கே அவர் சொல்லலை, ஜெனி மேம் அவர் ராஜேஷ் சொல்லலை, இந்த மாதிரி டேரஸில் தான் இது நடந்தது. அவங்க சொல்ல டேரஸுக்கு போச்சா அவங்க அக்கா? ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்னு. சரி வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க, ஏன்னா அங்கே பேசினா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வெளியில் வந்ததுமே இவங்க ஃபேமிலி எல்லாருமே கல்யாணம் இதெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதை பார்த்ததுமே ஒரு ஓ அம்மா அப்பா கூப்பிட்டு ஏதோ ஒரு வேலை வந்து ராஜேஷ்க்கு கொடுக்குறாங்க. அவங்க பாட்டிமாட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பாட்டிமா நான் இப்போ உங்கள்கிட்ட பேச முடியாது, நீங்கள் சொன்ன நான் உன்னை உன்கிட்ட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும், நீ அந்த விஷயத்த நீ கே கேட்டாகணும், இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னதுமே இவருக்கு இவருக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, என்னடா இவ்வளோ பெரிய வார்த்தை ஒருத்தவங்க ஒரு ஸ்ட்ரேஞ்சர் சொல்கிறாங்கன்னா அதுக்கு இவருக்கே ஒரு ஆக்வர்டாக, இவருக்கு இனிஷியலாக ரொம்ப கோபமாக வந்திருக்கு. என்னடா நம்ம இந்த க பாட்டிமாவுக்கு இந்த கிழவிக்கு போட்டும் புண்ணியமாக போட்டும்னு சொல்லிட்டு நம்ம வேலை கொடுத்தாக்கா இது கல்யாணம் நடக்காது, இதுக்கு நடக்காதுன்னு இது வேற சொல்லுதுன்னு சொல்லிட்டு, என்னம்மா பாட்டிமா நீங்கள் சொல்கிறீங்க, அறிவு இருக்கா இல்லைன்னு சொன்ன பூரா விஷயத்த கேட்டு நீ பேசணும் சரின்னு சொல்லிட்டு, நீ இப்போ போ, நீ சாயங்காலம் வா, நான் இங்கே வேலை முடிச்சுட்டு நான் என் வீட்டுக்கு போகிறேன், நீ சாயங்காலம் வா, உனக்கு எல்லாம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்னு சொல்லிடு. அதே போல் ராஜேஷும் எல்லாம் வேலை முடிச்சுட்டு இவரும் அவங்க அப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்க, கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு. அவங்க அப்பா விட்டு இவர் ஷேர் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி இந்த கிழவிக்கு போட்டுன்னு நம்ம சொன்னாக்கா இந்த மாதிரி சொல்லுது போனால் உங்கள் அப்பா இல்லை இல்லை வயசானவங்க சொல்கிறாங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவும் கூட வந்து வராரு. போயிட்டு அவங்க சாயங்காலம் அவங்க வீட்டில் போனதுமே அவங்க பாட்டிமா என்ன பண்ணுறாங்க, டீ வச்சு கொண்டாந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு, அம்மா நான் காலையில் சொன்னது உனக்கு ஆத்திரமாக இருக்கும், இந்த மாதிரி நான் சொன்னது கேட்கலன்னா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு உங்களுக்கு நான் முழு ஸ்டோரி சொல்கிறேன். அப்பா அவங்க ஸ்டோரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இருக்கிற ப பங்களோ வந்து மூணு தடவை ரெனோவேட் ஆகிருக்கு, மூணு தடவை ரெனோவேஷன் ஆகிருக்கு. மொதல் ஓனர் இருக்கும்போது அவங்க அப்பத்துலேருந்தே அதோட ஃபஸ்ட்டு ஓனர் இருக்கும் போதே அவங்க வந்து அந்த வீட்டில் வேலை செஞ்சுருக்காங்க, அந்த பங்களோவில். She was a maid.
Okay.
So அந்த வீட்டோட ஹிஸ்ட்ரி என்னென்னா, அந்த வீடு வந்து ஒரு ஆப்கான் ஃபேமிலி, ஆப்கானிஸ்தான்லேருந்து அங்கே வந்திருக்காங்க. They owned restaurant. அந்த ரெஸ்டாரண்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது.
Okay.
ரொம்ப க- சின்ன ந- சமயத்திலே வந்து அவங்க ஒரு நல்ல பணம் சம்பாரிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து நல்லா ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய வீடாக நம்ம டெல்லியில் வாங்கணும், அதுவும் பாஷான இடத்துல வாங்கணும்னு அவங்க அந்த பங்களோவை வாங்கி நல்லா ஆசை ஆசையாக எல்லாம் கட்டி இவங்க இது போகிறாங்க.
ம்.
அந்த இடத்துல குடியில் இருக்கிறாங்க. அங்கே ஃபேமிலியில் யாருன்னா ஒரே ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு. அந்த ஆப்கான் ஃபேமிலிக்கு ஒரே ஒரு பொண்ணு, வே வேறு பொ பிள்ளையே இல்லை.
ஓகே. ம்.
ஸோ அவங்க ரொம்ப ஆசையாக வளர்த்துருக்காங்க. நான் what happen ma'am, அவங்க பங்களோ இருக்குது, அவங்க பங்களோவுக்கு ஜஸ்ட்டு பின்னாடி வந்து ஒ- ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடுக்கு அந்தாண்ட சைடு வந்து நம்ம வந்து குடிசை வீடு மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு காலனி மாதிரி, ஒரு காலனி மாதிரி செட்டப்பாக இருக்குது.
ஓகே.
அங்கே ஒரு ரெண்டு மூணு வீடு அதை ஒட்டி இருக்குது.
Ah.
அதில் இவங்க வீ வீட்டை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடு இருக்குது அங்கே.
Okay. That was also bungalow.
It's it was not a bungalow, you can say two storey house, ஒரு டூப்ளெக்ஸ் வீடு.
Duplex.
அங்கே வந்து என்ன ஆயிடுச்சு, இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்ததுன்னு சொன்னேன்னா அந்த பொண்ணுக்கும் அந்த வீட்டில் உள்ள ஒரு பையனுக்கும் இவங்களுக்கு they have a love affair.
Okay. ம்.
So இது அவங்க வீட்டுக்கு தெரிய வ- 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 தெரிய வந்ததுமே அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
Okay.
ரெண்டு பேருமே பிடிவாதமாக இல்லை, நாங்கள் விரும்பி க விரும்புகிறோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியில் வந்து அவங்களோட பிடிவாதத்துக்கு இவங்க அக்ரி ஆகிடுறாங்க.
ம். Alright.
Now what happen ma'am, இங்கே பையன் சைடில் இருக்கிற ஃபேமிலி வந்து ரொம்ப நட்டோரியஸான family.
ம்.
Okay, both religiously they were same.
ம்ஹ்ம்.
I don't want to openly say, but religiously they were same, but they were against this people.
ம். ம்ஹ்ம்.
யார் ஆப்கான் ஃபேமிலிக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க. இந்த பொண்ணு நம்மளுக்கு வரக்கூடாது சொல்லிட்டு அவங்க ரொம்ப இதாக இருக்கிறாங்க. பிடிக்காம இருந்து கூட இப்போ பையன் வந்து விரும்பிட்டான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒத்துக்கிறாங்க. ஸோ என்ன ஆயிடுச்சு, இப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு இனிஷியலாக, இப்போ இவங்க ரொம்ப ஃபேமிலியோட கண்டிஷன் பார்த்துட்டு அவங்க ப பொண்ணுகிட்ட என்ன சொல்கிறாங்கம்மா, நீ கல்யாணம் பண்ணி உன் இஷ்டத்துக்கு நான் பண்ணி கொடுக்குறேன், நீ சொ ஆனால் உன் வாழ்க்கை நீ தான் பார்த்தாகணும், உன்னோட கேரண்டியில் தான் இந்த மேரேஜ் நடக்குது, வேறு எனக்கு விருப்பமே கிடையாது, உன்னோட ஒரே ஒரு உன்னோட இஷ்டத்துக்கு நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மேரேஜ் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்.
ம். ஓகே. ம். ம்.
அதே போல் என்ன பண்ணுது, அந்த பொண்ணு அந்த வீட்டில் போய் வாழும்போது அந்த வீட்டில் இருக்கிற அவங்க மாமியாராக இருக்கட்டும் நாத்தனாராக இருக்கட்டும், they were completely against that girl, that Afghanistan family girl.
ம்ஹ்ம்.
இது ஏதாச்சும் இது பண்ணிக்கிட்டு அதை ரொம்ப தொல்லை கொடுக்குறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு. மேம் ஆறு மாதம் எப்படியோ இப்படியே க்ராஸ் ஆகிடுச்சு.
ஓகே.
இந்த ஆறு மாதத்தில் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட கூட இவங்க அந்த ப- பையன் இருக்கிறானே அவன் வந்து ஃப- தன்னோட ஒய்ஃபு கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு அந்த ஃபேமிலியே ஏதாச்சும் ஒன்று கன்ஸ்பிரசி பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு வீட்டில் பிரச்சனையே இருந்துக்கிட்டே இருக்கணும், இவங்க ரெண்டு பேருமே நிம்மதியாக இருக்கணும்னு நிறைய பிரச்சனை பண்ணுது.
ம். ம்.
ஸ்பெஷலி தேர் நாத்தனார், they are worst. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது what they were என்ன பிளான், இந்த மாதிரி நம்ம டார்ச்சர் பண்ணால் இந்த பொண்ணு இ- இவனை விட்டுட்டு போயிடும், இல்லை டிவோர்ஸ் ஆகிடும், இல்லை வந்து ஏதாச்சும் ஒன்று ஆகட்டும்.
ஓகே. ம். Okay.
They were at at extreme level.
Okay.
எது எந்த லெவலுக்கும் போவாங்க. இது ஆறு மாதம் கிட்டத்தட்ட இது ஆகி வந்து இதாகணும்னு டே பை டே வந்து டார்ச்சர் வந்து மென்டல் மென்டல் ஹராஸ்மெண்ட்டு இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது.
ம்ஹ்ம்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவன் வந்து பையன் வந்து பார்க்க போனால் ஃபேமிலி சைடு தானே, மேரேஜ் பண்ணிட்டான். பட் ஒய்ஃபோட பேச்சு எப்பவுமே கேட்கறதில்ல, எல்லாமே அவன் அவங்க சைடு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
அஹ் ஒரு சில நேரம் வந்து ஆத்திரப்பட்டு ஃபிசிக்கலாக கூட அடிச்சிருக்கானா.
ம்.
ஸோ அடித்த பிற்பாடு இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குது, பக்கத்து வீடு தானேன்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணியிருக்கு, வீ- அம்மா வீட்டுக்கு வந்திருக்கு.
ஓகே.
அம்மா வீட்டுக்கு வந்து நான் அங்கே போ போக மாட்டேன், என்ன என்னை அடிச்சிட்டாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, தன்னோட இன்லாஸை பற்றி பூராமே டீட்டெயிலாக வந்து தன்னோட அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்குது அந்த பொண்ணு.
ம். ம். ஓகே.
பொண்ணு சொன்னதுமே இவங்க எல்லாருமே அப்புறம் ஒரு அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, நீ விரும்பி போன வாழ்க்கை தானம்மா, இந்த மாதிரி உன் வாழ்க்கையில் இந்த மாதிரி இப்படி ஆகிட்டு வந்தோன்னா எல்லாருமே வீட்டில் வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இருந்து ஒரு ஒரு வாரம் இருக்குது அம்மா அப்பா வீட்டில்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னோ தெரில, சடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுது, அஹ் கல்யாணம் ப ப அது இருந்த எப்படி கல்யாண புட புடவையில எல்லாமே இது இருந்ததோ அதே போல் கல்யாண புடவை போட்டுக்கிட்டு, இல்லை நான் என் ப புருஷன் வீட்டுக்கு நான் போகிறேன், நான் அவன் கூட தான் இருப்பேன், அவன் இல்லாமல் என்னால் உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாவம் என்ன பண்ணிருக்கு, திருப்பி தான் புருஷன் வீட்டுக்கு போயிருக்கு.
ஆ. ம். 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 ஓகே.
ஜெனி மேம் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வீட்டில் அந்த நேரம் வந்து யாருமே இல்லை, அப்படின்னா இப்போ ஹஸ்பண்ட் இல்லை, அவன் ஜாபில் போயிருக்கான்.
ஓகே. ஓகே. ம்.
அவன் ஜாபில் போயிருந்தது வீட்டில் வந்து ஜஸ்ட் this ladies, யார் மாமியாரும் நாத்தனாரும்.
ம். ம்ஹ்ம்.
இது கல்யாண புடவையில் போனதுமே ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஆர்கியூமெண்ட் ஆகி சண்டை பெருசாக இருக்குது.
ம். ஓ.
சண்டை பெருசானதுமே என்ன ஆயிடுச்சு, இந்த பொண்ணை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, they have poured kerosene and they have burnt her.
oh! Arey my oh my God!
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரூமில் போட்டு கெரோசின் போட்டு எரிய வச்சுட்டு அந்த பையன் வந்ததுமே இந்தந்த மாதிரி என்னன்னு தெரியலப்பா, உன்னை தேடிட்டு வந்தா உன் ஒய்ஃபு அந்த ரூமில் போனால் அவள் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு ப்ரிட்டன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
அது ஸ்டோரிக்கு இப்போ எண்டில் வரேன். ஸோ இது ஆனதுமே this was the story. அந்த இன்சிடென்ட் ஆனதுமே இந்த ஆப்கான் ஃபேமிலி அப்புறம் பொண்ணே போயிடுச்சு, அப்புறம் நம்ம என்ன இருந்து என்ன பண்ணுவோம், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே இருந்தது பூராமே they went from that place, they sold that house, that bungalow, they
ம். Oh. Mm. They sold that. Mm.
sold it.
Mm.
They sold to a guy who was a developer actually.
Mm.
அந்த டெவலப்பர் இந்த வீட்டை வந்து அந்த ஆப்கான் ஃபேமிலிகிட்ட வாங்கினதுமே அவனும் எவ்வளோ நாலு மாசத்துல he got mentally unstable and he also committed suicide.
Oh my God.
அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து இன்னொரு ஆளுக்கு மாறிடுது. ஸோ இப்போ இருக்கிறவர் வந்து he is the second owner, ah sorry third owner.
And what about that husband and all?
Ma'am, what I have heard from that subscriber is that after that incident happened, within a fraction of one month, their Nathanar also died in the fire accident only.
Okay.
Their husband was being crushed in the road, road accident.
Oh.
Okay. And uh, அவங்க மாமியார் வந்து she got electrocuted.
Oh.
This all happened in within a one month. So that's why அந்த வீட்டில், ஏன்னா அது வந்து அந்த வீட்டில் வந்து குழந்தையா இருக்கும் போது அந்த வீடு வந்து கட்டி எல்லாமே இது பண்ணதால, ஸோ அந்த இடத்துல இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட ஆவி வந்து இந்த இடத்துல வந்து she is occupied, she is that that entire bungalow is been haunted with that girl spirit even till date.
Uh-huh. Uh. Oh. Oh.
So அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க.
Mm. Mm. Mm.
நீங்கள் கிளம்பி வேறு எந்த இடத்துல போனாலும் நல்லா இருக்கும், ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வைக்காதீங்க. உங்களுக்கு அது காட்டிடுச்சு, உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் காட்டிடுச்சு. அந்த இடத்துல அது வேறு யாரையும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை.
Mm.
நீங்கள் வேறு கல்யாணம்னு சொல்லி உங்கள் பொண்ணை கொண்டாந்ததுமே கல்யாணத்தில் தானே அந்த பொண்ணுக்கே இந்த மாதிரி ஒரு கோரமான ஒரு எண்டிங் நடந்தது.
Mm.
So that's why she has taken a offensive thing for you people. இந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைபர் அந்த ஈவினிங்கே வந்து எப்படி எப்படியோ டபுள் ரேட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேக்கேட் பண்ணி இவங்க அன்னைக்கு நைட்டுக்கே அன்னைய நைட்டுக்கே எல்லாருமே அந்த பங்களோ காலி
Mm. Hotel.
காலி பண்ணிட்டு they came out.
Okay.
And you won't believe this, after coming out of that, uh, within two three days uh, she was comfortably walking also.
Mm.
யார்?
Mm.
அவங்க அக்கா. She was comfortably walking, she was healing better, and uh, marriage நல்லபடியாக நடந்து முடிஞ்சு now everything is fine. But it was a very bad incident that.
Actually, it was so bad and uh, such a horror places, haunted places there in Delhi.
Ma'am, there are more places in Delhi actually.
Mm-hmm.
And uh, there are some specific spots like Sector nine, Rajouri Garden. So these all are the some uh, ரொம்ப அதே போல் அக்ரசேன் ப பவுடி.
Mm.
ஸோ இந்த மாதிரி சில பிளேசஸ் இருக்குது
Nice.
which are very haunted actually. When I, uh, along with my uh, paranormal investigating team, actually I was just a part of it. I was not that uh, part completely part into, but எனக்குள்ள ஒரு curiosity இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது.
Mm-hmm. Mm-hmm.
But scientifically I have seen lot of things, especially இந்த கேஜெட்ஸை எடுத்துகிட்டு போகும்போது ரீடிங்ஸு அந்த ஸ்பைக்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த இசிஜி மீட்டர் மாதிரி.
Okay. Mm-hmm.
I have seen by my naked eye.
Wonderful. Such a great experience, such a great story. That's a really great for our viewers to know about all the story. Thank you so much, Mister Pugar, about the story. I really appreciate you are getting such wonderful stories. I am requesting all the subscriber, all the fans, all the fan followers, kindly like, share, and subscribe. Because of your support only, we are moving ahead and getting a lot of stories for you. Okay, thank you so much, Mister Pugar.
Thank you so much, Jenny.
Thank you so much, viewer. Good night. Bye bye. Take care.